பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்னை மரியாவுக்கு ஆயிரம் ஆயிரம் பெயர்கள் உண்டு. ஆனால் தனது பெற்றோரிட்ட பெயரால் அல்ல, மாறாக அவரே தனக்கு ஒரு பெயரை இட்டு அழைத்தார். அந்த பெயர் நான் ஆண்டவரின் அடிமை என்பது. அன்னை மரியாளிடம் விளங்கிய இந்த தாட்சி நமக்கும் வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே ரூத்து தனது மாமியாருக்கும் உணவு கிடைக்க வேண்டி அறுவடை செய்யப்பட்ட நிலத்தில் இருக்கக்கூடிய விழுந்த கதிர்களை எடுத்து தானியங்களை சேர்த்து உணவு பரிமாறுகிறார். அடுத்தவருடைய நிலத்திலே வீணாக கிடப்பவற்றை எடுத்து பயன்படுத்த அவர் தயக்கம் காட்டவில்லை, தாட்சியை காட்டுகிறார். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு பரிசேயரிடம் இருந்த ஆணவத்தை குற்றமாக சாடு சாடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நமக்கும் இந்த தாட்சி மிக மிக அவசியம். புனித பெர்னார்டு சொல்வது போல, நாம் மரியாவின் கண்ணிமையை பின்பற்ற இயலவில்லை என்றாலும் மரியாவின் தாட்சியை பின்பற்ற வேண்டும். நாம் ஆணவத்தோடு பேசியதற்காக, ஆணவத்தோடு நடந்து கொண்டதற்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, என்றும் கன்னியான புனித ஆரோக்கிய அன்னையின் வணக்கத்துக்குரிய பரிந்துரை எங்களுக்கு துணை புரிய உம்மை வேண்டுகின்றோம். ஆபத்துக்கள் அனைத்து நின்றும் அது எங்களை பாதுகாத்து உமது அமைதியில் நாங்கள் மகிழ்வுற செய்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ரூத்து நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து மூன்று, எட்டிலிருந்து பதினொன்று மற்றும் அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. நகோமிக்கு போவாசு என்ற உறவினர் ஒருவர் இருந்தார். அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர். எலிமலைக்கின் வழியில் உறவானவர். ரூத்து நகோமியிடம், நான் வயலுக்கு போய் யார் என்னை கருணை கண் கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன், எனக்கு அனுமதி தாரும் என்றார். அவரும் போய் வா மகளே என்றார். ரூத்து ஒரு வயலுக்கு போய் அறுவடையாள்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கி சேர்த்தார். தற்செயலாக அவர் போயிருந்த அந்த வயல் எலிமலைக்கிற்கு உறவினரான போவாசுக்கு உரியதாய் இருந்தது. பிறகு போவாசு ரூத்தை நோக்கி, பெண்ணே, நான் சொல்வதை கேள். இந்த வயலை தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீர் கதிர் பொறுக்க வேண்டாம். என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு. அறுவடையாளர்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர் பெருக்கும் பெண்களோடு நீயும் இரு. எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அருந்திக்கொள் என்றார். ரூத்து போவாசின் பாதங்களில் விழுந்து வணங்கி, என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர்? அயல் நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார். போவாசு, உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன். உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஒரு இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் என்றார்.
இவ்வாறு போவாசு தாம் சொன்னபடியே ரூத்தை தம் வீட்டுக்கு அழைத்து சென்று அவரை மணந்து கொண்டார். அவர்கள் கூடி வாழ்ந்தபொழுது அவர் கருத்தரிக்க ஆண்டவர் அருள் கூர்ந்தார். ரூத்து ஒரு ஆண்மகவை பெற்றெடுத்தார். ஊர் பெண்கள் நகோமியை பார்த்து, ஆண்டவர் திருப்பெயர் போற்றி போற்றி, உன்னை காக்கும் பொறுப்பினை உடையான் ஒருவனை அவர் தாம் அருளி உள்ளாரே. இஸ்ரேலில் அவரது பெயரும் புகழுடன் ஓங்கி திகழ்வதாக. புது வாழ்வு உனக்கு அன்னவன் தருவான், முதுமையில் உனக்கு அன்னமும் அளிப்பான். உன் பால் கொண்ட அன்பால் உனக்கு மைந்தர் எழுவரின் மேலாய் விளங்கும் மருமகள் அவனை ஈன்றவள் அன்றோ என்று வாழ்த்தினார்கள். நகோமி குழந்தையை கையில் எடுத்து மார்போடு அணைத்து கொண்டார். அவரே அதை பேணி வளர்க்கும் தாயானார். சுற்றுப்புற பெண்கள் நகோமிக்கு ஒரு மகன் பிறந்துள்ளான் என்று சொல்லி அவனுக்கு ஒபேது என்று பெயரிட்டார்கள். அவனே தாவீதின் தந்தையாகிய ஈசாயின் தந்தை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார்.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். பல்லவி.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராய் இருப்பார்.
உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக் கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். பல்லவி.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு இருபத்தி மூன்று, வசனங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு வரை. இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி முடிந்த பிறகு மக்கள் எல்லோரும் ஆலயத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திருப்பலியை நிறைவேற்றிய குருவானவர் ஆலயத்திற்கு முன்புறம் வந்து மக்களை சந்தித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெண்மணி அவரை பார்த்து, சாமி, நீங்க இன்னைக்கு கொடுத்த பிரசங்கம் ரொம்ப பிரமாதம். நீங்க சொன்ன ஒவ்வொரு கருத்தும் எனக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தருக்கு பொருத்தமானதாக இருந்தது என்று சொன்னார். மறையுரையிலே அருள் பணியாளர் ஒவ்வொரு கருத்தையும் முன்வைத்த போது, இது இவருக்கு பொருந்தும், இது அவருக்கு பொருந்தும் என்று அந்த பெண்ணின் மனம் பலரை எண்ணி பார்த்ததே ஒழிய, இந்த மறையுரையில் சொன்னது தனக்கும் பொருந்தும் என்று அந்த பெண்மணிக்கு தோன்றவில்லை.
அன்புக்குரியவர்களே, அந்த பெண்மணியினுடைய நிலையில்தான் நானும் என்னை போன்ற அருள் பணியாளர்கள் பலரும் பலமுறை இருக்கின்றோம். மறையுரையில் மக்களுக்கு என்ன சொல்லலாம் என்பதிலேயே பல நேரங்களில் சிந்தனைகளும் நேரமும் அதிகமாக செலவிடுகிறோம். அவ்வாசகங்களில் சொல்லப்படுகிற இறை வார்த்தைகள் என் வாழ்க்கையிலே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்று எண்ணி பார்க்க நாம் முயற்சிப்பதில்லை. அதுபோலவே மறையுரையை கேட்கக்கூடிய உங்களை போன்ற மக்களும் நாம் என்ன கேட்கிறோம் என்பதை கவனிக்காமல் சொல்வதெல்லாம் யாருக்கோ சொல்லப்படுகிறது என்றே நாம் நினைக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே யூத சமுதாயத்தின் குருக்களை, மறைநூல் அறிஞரை, பரிசேயரை இயேசு கண்டித்து கண்டனம் செய்கின்றார். இரண்டு குறைகளை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். முதல் குறை, இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது வேறு ஒன்று. பிறருக்கு போதிப்பார்கள், ஆனால் தங்கள் வாழ்க்கையிலே இதை கடைபிடிக்க மாட்டார்கள். ஒரு தந்தை ஒருவர் தன்னுடைய மகனை பார்த்து, மகனே, இரவு நேரத்திலே நடைபெறுகின்ற கேளிக்கை விடுதிகளுக்கு ஒருபோதும் நீ போகாதே, அங்கு நீ பார்க்கக்கூடாததை பார்ப்பாய் என்று எச்சரித்தார். போக வேண்டாம் என்றால்தான் நம்முடைய இளையோர் போவார்கள். அதுபோலவே தந்தையினுடைய எச்சரிக்கையை மீறி இந்த இளைஞன் அன்று இரவு ஒரு கேளிக்கை விடுதிக்கு போனான். அங்கே அவன் பார்க்கக்கூடாததை பார்த்தான். அவன் தந்தையை அந்த கேளிக்கை விடுதியிலே பார்த்தான். அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள், ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். பல நேரங்களில் நாமும் எதை சொல்லுகிறோமோ அதை செயலில் காட்டுவதில்லை. இது நம்மிடமும் இருக்கக்கூடிய ஒரு குறை. இரண்டாவது குறை, தங்களது புகழை வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள் பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள். பிறரிடம் மரியாதையை கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த மரியாதை அவர்கள் வாழுகிற முறையை பார்த்து பிறர் மனமும் வந்து தர வேண்டும். செல்லும் இடங்களெல்லாம் நல்லவர்களை புகழ் தேடி வருவது இயற்கைதான். ஆனால் செல்லும் இடமெல்லாம் புகழை தேடி நாம் செல்லக்கூடாது. தற்பெருமை என்கின்ற போதையிலே மயங்கி நம்மையே மறந்து வாழக்கூடாது. இது இயேசு காட்டுகின்ற இரண்டாவது ஒரு குறை. கிரேக்க புராணத்திலே தன்னை போல் உலகில் அழகானவன் எவனும் இல்லை என்று நினைத்து தன்னைத்தானே ரசித்து வந்தவனுடைய பெயர் நர்சீசுஸ். அவன் வாழ்ந்த காலத்திலே முகம் பார்க்கிற கண்ணாடி இல்லை. எனவே அவன் ஒரு குளத்துக்கு சென்றான். இந்த குளக்கரையிலே இருந்து கொண்டு தன் முகத்தை அந்த குளத்து நீரிலே பார்க்கிறான்.
பார்த்து அது பிம்பம் என்று கூட அவன் உணராமல் தன்னுடைய உருவத்தை தண்ணீரிலே பார்த்து அதிலே அவன் மயங்குகின்றான். மயங்கி விழுந்து அவனையே அவன் அன்பு செய்கின்றான். உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை, அந்த குளத்தை விட்டு அவன் நீங்கவும் இல்லை. இறுதியாக அங்கேயே உயிர் துறந்தான் அந்த நர்சீசுஸ். அன்புக்குரியவர்களே, சொல்வது ஒன்று செய்வது வேறு ஒன்று என்கின்ற இறை இரட்டை வேடமில்லாமல் போதிப்பதை வாழ்ந்தில் வாழ்வில் வாழ்ந்து காட்டக்கூடிய மன உறுதியை இறைவன் எனக்கும் என்னை போன்ற அருட்பணியாளருக்கும் தர வேண்டும் என்றும், செல்லும் இடங்களிலெல்லாம் முதன்மையான இடங்களை பெருமைகளை தேடாமல் இயேசுவைப் போல அன்னை மரியாவைப் போல ஆண்டவரின் அடிமையாக பணியாளராக மாறுகிற அந்த பணிவை இறைவனுக்கும் இறைவன் எனக்கும் என்னை போன்ற அனைத்து குருக்களுக்கும் இறை மக்களாகிய உங்களுக்கும் தர மன்றாடுவோம். ஆமென்.
படைத்ததெல்லாம் தரவந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். படைத்ததெல்லாம் தரவந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். உம் நினைவு எல்லாம் பெயர் சொல்லும் என் வாழ்வினிலே ஒளி வீசும். படைத்ததெல்லாம் தரவந்தோ பரம்பொருளே உம் திருவடியில்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமானது இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, இறை பட்டினி காணிக்கைகளை ஏற்றருளும். உம் திருமகனுடைய மாபெரும் அன்பின் பலியினை கூறும் நாங்கள் புனித ஆரோக்கிய அன்னையின் எடுத்துக்காட்டை பின்பற்றி உமது அன்பிலும் அயலார் அன்பிலும் உறுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்களும் வியப்புக்குரியவர் என அறிக்கிடுவதும் மிகச் சிறப்பாக புனித ஆரோக்கிய அன்னை நினைவுகூரும் இந்த நாளிலே அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏற்றி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்கப் பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்கச் செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வானத்தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன, உம் திருமுன் எக்காலத்தும் மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே
உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
பெற்றவர். உன்னதங்களிலே
ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது அன்னையினுடைய அன்பு பிள்ளைகள் அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்குமுடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
நாம் சொல்வதை செய்ய, செய்வதை சொல்ல தேவையான அருளை இறைவன் நம் அனைவருக்கும் தர மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் அன்பையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் சொல்வதையே என்றும் செய்து காட்டியவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள
நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும்,
எனது ஆன்மா நலமடையும்.
திரு இயேசுவில் அன்புக்குரியவர்களே, வருகிற வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்தோடு நாம் நமது திருத்தலத்தின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழாவை தொடங்குகிறோம். இந்த பதினோரு நாட்களும் நீங்கள் வர வேண்டும் என்பது எனது எனது விருப்பம். திருத்தூதர் பணிநூலில் நாம் வாசிப்பது போல தூய ஆவியின் வருகைக்கு முன்பாக பத்து நாட்கள் திருத்தூதர்கள் அன்னை மரியாவோடு இணைந்து வேண்டியதன் விளைவாக பல்வேறு அருள்வரங்களை பெற்று அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்தார்கள். அதுபோலவே ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கருத்துக்காக தொடர்ந்து நீங்கள் இந்த பதினோரு நாட்களும் பங்கேற்றால் கண்டிப்பாக அன்னை மரியாவோடு சேர்ந்து ஜெபித்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்பது எனது நம்பிக்கை. எனவே குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே நீங்கள் நேரடியாகவே வந்து இந்த திருத்தலத்திற்கு வந்து பங்கெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். சென்னை இல்லாத மற்ற இடங்களில் இருப்பவர்கள் மாதா தொலைக்காட்சி ஒவ்வொரு நாளும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரையிலும் திருப்பலியை அவர்கள் நமக்கு நேரலையாக தருவார்கள். எனவே அதை நீங்கள் அதிலே பங்கேற்று சிறப்பாக ஜெபிக்கவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். நம்முடைய ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு திருவிழா சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த அன்னையினுடைய திருத்தலத்தினுடைய தொடர் பராமரிப்புக்கும் வளர்ச்சிக்கும் தாராளமாக உதவும்படியாகவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணகக் கொடைகளால் நாங்கள் வளம் பெற்றுள்ளோம். புனித ஆரோக்கிய அன்னை எடுத்துக்காட்டை பின்பற்றி புனித வாழ்க்கையால் உமக்கு ஊழியம் புரியவும் அவருடன் இணைந்து உண்மையான புகழ்ச்சியினால் உம்மை மாட்சிப்படுத்தவும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.